நம்மள பல பேர் பிளேன்ல போயிருப்போம் இல்லையா? அந்த ஜன்னல் வழியா பார்க்கும்போது அந்த பிரம்மாண்டமான மிஷின் எப்படி மேல போகுது, அதுக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கே அத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
நீங்க பிளேன்ல உட்கார்ந்திருக்கும்போது அந்த என்ஜின் சத்தம் திடீர்னு அதிகமாகும். அப்புறம் வீல்ஸ் தரையில தட்டுற சத்தம் கேக்கும். அப்போலாம் மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், நிஜமாவே உள்ள என்னதான் நடக்குது? எப்படி இந்த பெரிய இரும்பு பறவை எந்த பிரச்சனையும் இல்லாம வானத்துல பறக்குது? அதற்கான பதில் தான் இந்த முழு விளக்கமும். ஒரு மாடர்ன் ஏர்கிராஃப்டோட அந்த சிக்கலான சிஸ்டம்ஸ ஒன்னொன்னா பிரிச்சு ரொம்ப எளிமையா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க போறோம்.
ஒரு பிளேனோட சிஸ்டம்ஸ புரிஞ்சுக்க நமக்கு நல்லா தெரிஞ்ச காரை வச்சு ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள். நம்ம கார்ல ஸ்டியரிங் வீல் இருக்குல்ல, அதே மாதிரி பிளேன்ல கண்ட்ரோல் யோக். கார்ல பிரேக்ஸ் இருக்கு, பிளேன்ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஹைட்ராலிக் பிரேக்ஸ் இருக்கு. ஸ்பீட பார்க்க கார்ல ஸ்பீடோமீட்டர், அதே பிளேன்ல ஏர் ஸ்பீட் இண்டிகேட்டர். பாத்தீங்களா, ரொம்ப குழப்பிக்க தேவையில்ல. இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லையா?
சரி, நம்ம பயணத்தோட முதல் கட்டத்துக்குள்ள போலாம். அதாவது ஒரு விமானம் டேக் ஆஃப் ஆகுறதுக்கு என்னென்ன சிஸ்டம்ஸ் எல்லாம் கைகோர்த்து வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
டேக் ஆஃப்ங்கிறது ஒரு பக்காவான கோஆர்டினேஷன்ல நடக்கிற விஷயம். முதல்ல பைலட் பிரேக்ஸை ரிலீஸ் பண்ணுவார். உடனே என்ஜின்ஸ் அதோட முழு சக்திக்கும் வந்துடும். பிளேன் ரன்வேல வேகமா ஓடி சரியான ஸ்பீட் வந்ததும் மெதுவா மேலே எழும்ப ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த Landing Gear, அதாவது வீல்ஸ் உள்ள மடக்கப்படும். எல்லாமே ஒரு கச்சிதமான வரிசையில நடக்கும்.
இந்த டேக் ஆஃப் ரொம்ப ஸ்மூத்தா நடக்கிறதுக்கு பின்னாடி பல சிஸ்டம்ஸ் வேலை செஞ்சுட்டு இருக்கு. Landing Gear, பிரேக்ஸ் மாதிரி ஹெவியான பாகங்களை இயக்க ஹைட்ராலிக் சிஸ்டம்ஸ் யூஸ் ஆகுது. அதே மாதிரி கேபினுக்குள்ள காத்தோட அழுத்தத்தை சரியா வச்சுக்க நியூமேட்டிக் சிஸ்டம்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிர்வுகளை தாங்கறதுக்கு ஷாக் அப்சார்பர்னு இப்படி பல விஷயங்கள் சரியா வேலை செஞ்சாதான் ஒரு சேஃபான டேக் ஆஃப் நடக்கும்.
ஓகே, இப்ப பிளேன் வானத்துல பறந்துட்டு இருக்கு. இவ்ளோ பெரிய மிஷினை பைலட்ஸ் எப்படி திருப்புறாங்க, எப்படி கண்ட்ரோல் பண்றாங்க? வாங்க, அதையும் தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இது ரொம்ப டைரக்டா இருந்துச்சு. பைலட் கண்ட்ரோல் ஸ்டிக்க அசைச்சா அது கம்பிகள், ராட்ஸ் மூலமா நேரடியா இறக்கைகளோட பாகங்களை அசைக்கும். இது ஒரு பக்கா மெக்கானிக்கல் சிஸ்டம்.
ஆனா இப்போ டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. இப்ப வர மாடர்ன் பிளேன்ஸ்ல இருக்கிறது ஃப்ளை பை வயர் சிஸ்டம். இங்க என்ன நடக்குதுன்னா, பைலட் கண்ட்ரோல அசைச்சா அது நேரடியா கம்பி வழியா போகாம டிஜிட்டல் சிக்னலா மாறி கம்ப்யூட்டருக்கு போகும். அந்த கம்ப்யூட்டர் தான் பிளேனோட பாகங்களை இயக்குது. இதனால கண்ட்ரோல் ரொம்ப துல்லியமா இருக்கும். இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? ஒருவேளை பைலட் தெரியாம பிளேனை ஒரு ஆபத்தான நிலைக்கு கொண்டு போக முயற்சி பண்ணா கூட இந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் அதை தடுத்துடும். சோ சேஃப்டியும் ஒரு லெவல் அதிகம்தான். சுருக்கமா சொல்லணும்னா, இன்னைக்கு பைலட்ஸ்க்கு power assisted controls, digital fly by wire, அப்புறம் ரொம்ப நேர பயணங்களுக்கு உதவுற ஆட்டோ பைலட்னு பல மாடர்ன் டெக்னாலஜி சப்போர்ட்டுக்கு இருக்கு.
பிளேன் இப்போ அதோட க்ரூசிங் ஆல்டிடியூட்ல, அதாவது பயண உயரத்துல பறக்குது. இந்த நேரத்துல நம்மளோட பாதுகாப்புக்கு என்னென்ன சிஸ்டம்ஸ் எல்லாம் வேலை செய்யுதுன்னு பாப்போமா?
பொதுவா பிளேன் முப்பத்தி ஐயாயிரம் அடி உயரத்துல பறக்கும். இந்த உயரத்துல வெளியே இருக்கிற சூழல் மனுஷங்க வாழ்றதுக்கு கொஞ்சம் கூட ஏத்ததே இல்ல.
ஆமா, வெளியில காத்தோட அழுத்தம் ரொம்ப ரொம்ப கம்மி, டெம்பரேச்சர் மைனஸ் டிகிரில இருக்கும். அப்படி ஒரு சூழல்ல ஃப்ளைனுக்குள்ள நாம எப்படி இவ்ளோ வசதியா பயணம் செய்றோம்? இதுக்கு காரணமே இந்த உயிர் காக்கும் அமைப்புகள் தான். ஏர் கண்டிஷனிங் மற்றும் பிரஷரைசேஷன் சிஸ்டம் கேபின்குள்ள சரியான காத்தோட்டத்தையும் வெப்பநிலையையும் பார்த்துக்கும். ஏதாவது எமர்ஜென்சினா ஆக்சிஜன் சிஸ்டம்ஸ் இருக்கு. இருக்கைகள்ல பனி கட்டாம இருக்க டீஐசிங் சிஸ்டம்ஸ், அப்புறம் தீ பாதுகாப்பு சிஸ்டம்ஸ்னு எல்லாமே நம்ம பாதுகாப்பு உறுதி செய்யதான். வாங்க, இப்போ நாம பிளேனோட மூளைன்னு சொல்ற காக்பிட்குள்ள போலாம். பைலட்ஸ் எப்படி பிளேனை மானிட்டர் பண்றாங்க, கண்ட்ரோல் பண்றாங்கன்னு அவங்க யூஸ் பண்ற கருவிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
பைலட்டோட டேஷ்போர்டை நீங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கருவிகள் இருக்கும். அது ஒவ்வொன்னும் பிளேனோட ஒவ்வொரு செயல்பாட்டை நமக்கு காட்டும். உதாரணத்துக்கு Altimeter பிளேன் எவ்ளோ உயரத்துல இருக்குன்னு சொல்லும். ஏர் ஸ்பீட் இண்டிகேட்டர் வேகத்தை காட்டும். அதே மாதிரி டாக்கோமீட்டர் என்ஜினோட சுழற்சி வேகத்தையும் பிரஷர் கேஜ்கள் பல சிஸ்டம்ஸ்ல இருக்கிற அழுத்தத்தையும் காட்டும். இந்த எல்லா தகவலும் பிளேனை சேஃபா இயக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம்.
இவ்ளோ டெக்னாலஜி, இவ்ளோ சிஸ்டம்ஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல? ஆனா இந்த அறிவு வெறும் சுவாரஸ்யத்துக்கு மட்டும் இல்ல. இதுதான் நவீன ஏவியேஷன் துறையோட அடித்தளமே. இது எப்படி நிஜ வாழ்க்கையில நமக்கு பயன்படுதுன்னு பாப்போம்.
நம்ம பார்த்த இந்த ஒவ்வொரு சிஸ்டத்தை பத்தியும் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் இந்த துறையில புதுசா ஏதாவது சாதிக்கிறதுக்கான முதல் படி. இந்த அறிவை வச்சுக்கிட்டு நீங்க ஏர்கிராஃப்ட் டிசைன், தயாரிப்பு, மெயின்டெனன்ஸ், சேஃப்டி, ஏன் விண்வெளி ஆராய்ச்சி வரைக்கும் பல துறைகள்ல சாதிக்கலாம். இதுக்கான வாய்ப்புகள் உலகம் முழுக்க கொட்டி கிடக்கு. அப்போ ஒரு விமானங்கிறது வெறும் மஷின் இல்ல, அது பல நுட்பமான சிஸ்டம்ஸோட ஒரு அட்டகாசமான கூட்டணி. இப்ப அது எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். எதிர்காலத்துல விமான பயணத்தை இன்னும் சிறப்பா, இன்னும் பாதுகாப்பானதா மாத்த நீங்க எந்த பகுதியில ஒரு புதுமைய கொண்டு வருவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.